Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோயம்புத்தூர்ல பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரத்தில் முதல் நகரம் கோயம்புத்தூர். பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நகரங்களில் முதல் நகரம் கோயம்புத்தூர். இன்னைக்கு அங்கேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் கார்ல போகும்போது அந்த இடத்தில் அவங்களை மடக்கி அந்த ஆணை தாக்கிவிட்டு தலையிலே அருவாளை வச்சு வெட்டி அவரை அந்த இடத்திலே போட்டு விட்டு மூன்று பேர் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கார். மூன்று பேர் ஒரு இளம் பெண்ணை கரகரவென்று இழுத்து சென்று காட்டிலேயே சென்று மூன்று பேர் தொடர்ந்து காலை நாலு மணி வரையில் அவர்களை கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கார். எவ்வளவு மோசமான விஷயம். ஆனால் பிடித்துவிட்டு காலில் சுட்டோம் என்று சொல்லுகிறார். இதற்கு காரணம் என்ன? இதற்கு காரணம் போதைப் பொருளுக்கு அதிகமாக நடமாடு. போதைப் பொருள் நடமாடக்கூடிய இடங்களே எங்க தெரியுமா? பள்ளிக்கூட வாசல்ல, கல்லூரி வாசல்ல. கோயம்புத்தூர்ல இதுவரையிலும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே கிடையாது. அன்னை முருகானந்தம் சொன்னார், கோயம்புத்தூர்ல நார்காட்டிக் இன்ஸ்பெக்டர் ஒரு போஸ்டிங் வாங்கி வருவதற்கு, நார்காட்டிக் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் வாங்குவதற்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து வருகிறார்கள். அப்படி என்றால் எவ்வளவு தூரம் போதைப் பொருட்கள் இந்த நாட்டிலே நடமாடுகிறது? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். போலீஸ் பதினோரு மணிக்கெல்லாம் சம்பவ இடத்துக்கு போறாங்க. சம்பவ இடத்துக்கு போயிட்டு அங்க தேடி பார்க்கறாங்க, யாருமே இல்லைன்னு வராங்க. ஆனா காலையில நாலு மணிக்கு அந்த பெண் உடலிலே ஆடை இல்லாமல் அந்த பெண் நடந்து வருகிறாள். அதற்கு பிறகு ஆஸ்பத்திரி கொண்டு போய் முருகானந்த் அவர்கள் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட ஆண் கோமா ஸ்டேஜில் இருக்கிறான். பிறகு அந்த பெண் என்ன ஆயிருக்கும் நினைத்து பாருங்கள். ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கொங்கு நாட்டினுடைய கட்சியை வைத்துக் கொண்டு ஈஸ்வரன் என்ற பெயரிலே இயங்கிக் கொண்டு அவர் சொல்லுகிறார், வேதனையாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், எட்டு மணிக்கு இருட்டு இருட்டுக்குள்ள அந்த பெண் ஏன் அங்க போறான்னு கேட்கிறார். நான் கேட்கிறேன், மேடையிலும் பெண்கள் இருக்கிறார்கள், இங்கேயும் பெண்கள் இருக்கிறார்கள். நம்முடைய தாய் ஒரு பெண் அல்லவா? எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்கிறாங்க. இப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசலாமா? சரி, இதை முதல்வர் கண்டிக்காமல் இருக்கிறாரே என்று சொன்னால் முதல்வருக்கு அதில் உடன்பாடு இருக்கிறதா? எவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி, பெண்களை இழிவுபடுத்துகின்ற ஆட்சி. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா எங்கேயோ இருந்து வந்து இங்க நிற்கிறார், தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறார். அவிநாசி, மேட்டுப்பாளையம், ஊட்டி, குன்னூர், கூடலூர் மக்கள்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க. யார? மத்திய அமைச்சராக இருந்த ராசா. இன்னும் வழக்கு அப்பீல்ல இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்ல. அவர் பேசுகிறார் பெண்களை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவர்கள் தாயாரை பற்றியே கேவலமாக பேசினார். இன்னொரு அமைச்சர் சொல்லவே நான் கூசுகிறது, பெண்களை இழிவாக பேசுவது. நாமம் போட்டால் எப்படி, திருடி படு பட்டை போட்டால் எப்படி என்று இதுக்கு மேல் நான் மேடையில பேச முடியாது, புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இவர்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைத்திருக்கிறீங்க. இதுதான் விடியாத அரசு. எவ்வளவு மோசமான அரசு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சிறிய சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நாளைக்கே தேர்தல் வைத்தாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இந்த விடியாத அரசு டெபாசிட் தொகை இழக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு உருவாக்கி தந்தவர் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் சென்னையிலே வந்து மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். கோவையிலே ஒரு வெடிகுண்டு சம்பவம், அதை போய் பார்த்தால் சிலிண்டர் வெடித்தது என்று சொல்கிறார். ஆனால் காருக்குள்ளே வெடிகுண்டு வெடித்தது. அதுபோல மதிப்புக்குரிய Annamalai அவர்கள் ஸ்டேட்மெண்ட் விட்டதுக்கு பிறகுதான் அது எதற்காக வெடித்தது என்று அது பிறகு கைது செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. கோவையிலே வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமாக இருந்த ஒருவர் சிறையில் இருந்து இப்பொழுது வந்து இறந்து போனார். மிகப்பெரிய ஒரு ரவுடி, அவர் இறந்து போனார். அவருக்கு இருநூறு போலீஸ் பாதுகாப்பு, அவருக்கு இருநூறு போலீஸ் பாதுகாப்பு. எப்படி இருக்குது பாருங்க. காவல்துறையில் ஒரு சகோதரனை போலீஸ் கைது செய்து கண்டு ஒரு சகோதரி காவல் நிலையத்துக்கு போகிறார். காவல் நிலையத்தில் போய் ஏன் எங்களுடைய சகோதரனை பிடித்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு காவல்துறை அதிகாரி அந்த பெண்ணை ஜாதி பெயரை சொல்லி இழிவாக பேசி கேவலமாக பேசிய சம்பவம் எந்த ஆட்சியில் நடைபெறும் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக விடியாத அரசு ஆட்சியிலே தான் நடைபெறுமே தவிர வேறு எந்த ஆட்சியில் நடைபெறாது. இவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. கல்வியிலும் தொழிலும் செழித்து போக வேண்டிய இந்த மண்ணில் கஞ்சாவும் பெத்தமிடும் போதைப் பொருளுக்கும் இன்னைக்கு பஞ்சமில்லாமல் நடைபெறுகிறது என்று சொன்னால் காரணம் இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த வீடியோவில் நீங்க பார்த்திருப்பீங்க, நொய்யல் ஆற்றில் எவ்வளவு கழிவு போகிறது. யார் காரணம்? திராவிட முன்னேற்ற கழக அரசு. இன்னைக்கு வருகின்ற வழியிலே எங்களுடைய மாவட்ட தலைவர் செந்தில் பெருந்துறை சிப்காட்டு கூட்டிட்டு போனாங்க. முப்பத்தி ஏழு கிராமங்கள்ல அதிகாரிகள் போர்டு வச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஏழு கிராமங்கள் அதிகாரிகள் என்ன போர்டு வச்சிருக்கிறாங்கன்னா, நீங்க இந்த தண்ணீரை குடிக்காதீங்க அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த அரசு என்ன செய்யணும்? இந்த தண்ணீரை குடிக்காதன்னு சொன்னால் தண்ணீருக்கு அவர்களுக்கு கொடுப்பதற்கு ஜல்ஜீவன் திட்டத்தில் தண்ணீர் கொடுப்பதற்கு முயற்சி செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அதிகாரிகள் இப்படி ஒரு தகவலை சொல்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும். முதலமைச்சருக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. முதலமைச்சருக்கு ஒரே கவலை என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க ஜெயிச்சா ஜெயித்தால் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வேண்டும். அது நடைபெறுமா? அது ஒரு காணல் நீர், அது நிச்சயமாக நடைபெறாது. அவருடைய கனவு பலிக்காது. அது வெறும் பகல் கனவாகத்தான் இருக்கும். இப்படி அதிகாரிகள் ஒன்றை சொல்கிறார்கள், அவர் ஒன்றை நினைக்கிறார். கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு பாலம், கோயம்புத்தூர்ல பத்து கிலோமீட்டர் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம், அந்த பாலம் முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கோயம்புத்தூர் வரக்கூடிய முதலமைச்சர் பேசுகிறார், இன்னும் ஐந்து கிலோமீட்டர் நாங்கள் நீட்டிச்சு அது முடிப்போம்னு சொல்றார். பத்து கிலோமீட்டர் பாலம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பாலத்திற்கு அவர் மறுபடி விஷயத்தை சொன்னா முதல்ல அதிகாரிகளுக்கும் முதலமைச்சர்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம், அவர்களுக்கு தொடர்பே இல்லை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு ஆட்சி முதலமைச்சருடைய ஆட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு பெருந்துறையில பதினஞ்சு ஐம்பத்தஞ்சு தொழிற்சாலைகள், ஆனால் அவர்கள் ஒரு அடிக்கல் நாட்டி பத்தொன்பது மாசத்திற்கு முன்னால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்கிறாங்க நாற்பத்தாறு கோடி ரூபாய்க்கு. ஆனா அது முடியவே இல்லை. நாங்க போய் பார்த்தோம். ஓப்பம் குண்டம் வளர்த்த செங்கல்லாம் அங்க இருக்கு, அந்த செடி பட்டு போச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாரும் அந்த மாவட்டத்தை எல்லாரும் கதறி அழுதுட்டு இருக்காங்க, குடிக்க தண்ணீர் இல்லை. ஆனா இன்னும் ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க இப்போ ஒன்பது மாசத்துக்கு முன்னால. ஏற்கனவே பத்தொன்பது மாசத்துக்கு முன்னால போட்டது நாற்பத்தாறு கோடி, அடிக்கல் நாட்டியது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்போ ஒரு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க, இப்போ போட்டதுல நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி. ஆனால் இன்று வரை அந்த திட்டம் நடைபெறல, குடிக்க தண்ணீர் கிடையாது. எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் சர்வதேச விமான நிலையத்தின் பக்கத்தில் இந்திய வார்பட நிறுவனம் ஒன்று அமைப்போம் என்று சொன்னார்கள், இதுவரை இல்லை. தென்னை விவசாயிகள் சங்கம் மூலமாக வேளாண் நீராபானம் அமைத்து தருவோம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் இல்லை. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரத்தி ஆட்சிக்கு வரும்போது இந்த பகுதியில் உள்ள எல்லா தென்னை மரங்களையும் நாங்கள் அதில் உள்ள நீராபானத்தை எல்லா ரயில்களிலும் கொடுப்பதற்கும் அதன் மூலம் தென்னை விவசாயிகளுக்கு நல்ல முறையில் ஏற்பாடு செய்வதற்கும் எல்லா முயற்சிகளையும் நாங்கள் இந்த நேரத்திலே நாங்கள் செய்வோம் என்றும் இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டோம்.
அதே போல நெசவாளர்களுக்கு கூட்டுறவு வங்கி அமைப்போம் சொன்னார்கள். இதுவரைக்கும் செய்தார்களா? நாளைக்கு நாங்கள் மேட்டுப்பாளையத்திலே மாரிமுத்து செய்த ஏற்பாட்டின் பேரில் அங்கே விசைத்தறி நெசவாளர்களை சந்திக்க போறோம். ஆனால் கூட்டுறவு வங்கி அமைப்போம் சொன்னாங்க, முடிஞ்சே போச்சு. ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். ரெண்டரை வருஷம் கழிச்சு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு முடிப்பும் போது கொடுத்தார்கள். ஆனால் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரையும் இன்னைக்கு பத்திரிகை செய்து வந்திருக்கிறது, ஆயிரம் ரூபாய் இன்று எல்லோருக்கும் கிடைக்கவில்லை என்கிற செய்தி கூட வந்திருக்கிறது. மத்திய அரசு ஒன்று செய்யவில்லை, ஒன்று செய்யவில்லை என்று சொன்னார்கள். பதினாலு கோடி பதினாலு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். மின் கட்டணத்தை அவர்கள் உயர்த்திருக்கிறார்கள். ஜிஎஸ்டி குறைத்தது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். இப்படியாக நாட்டிற்கு நல்ல பல திட்டங்களை தந்தது நமது பாரத நரேந்திர மோடி அவர்கள். கோயம்புத்தூரிலிருந்து சீரடிக்கு, கோயம்புத்தூரிலிருந்து மற்றும் சீரடிக்கு பன்முக சரக்கு பட்டண பூங்கா ஒன்றை அமைத்து தந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. சென்னை டு பெங்களூர் பாதுகாப்பு தொழில் பாதுகாப்பு தொழில் வழித்தடமும் அமைத்து கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், யாரும் மறந்துவிட முடியாது. இரண்டாயிரம் கோடி முதலீட்டில் சூலூரில் பாதுகாப்பு பூங்கா அமைத்து தருவோம் என்று சொன்னார்கள், இதுவரையிலும் இல்லை. அரைக்கும் கொப்பரைக்கு நூத்தி ஆறு நூத்தி ஆறு சதவீதம் விலையை உயர்த்தி தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே போலதான் இன்றைக்கு இறக்குமதி செய்வதற்கும் இருபத்தி ரெண்டிலிருந்து முப்பது சதவீதம், இதனால் பத்து ரூபாய் கொப்பரைக்கு நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்படியாக எல்லா திட்டங்களையும் தந்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.